அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம் இந்திய திருநாட்டிலும் தமிழ் மொழியிலும் கூறப்படும் செவிவழி கதைகள், இதிகாச கதைகள், புராணங்கள், காப்பியங்கள் ஆகியவற்றில் கூறப்பட்டுள்ள கதைகள், வாழ்க்கை முறைகள் எல்லாவற்றிலும் ஒரு நீதி, மனிதன் வாழ வேண்டிய முறைகள் கூறப்பட்டு இருக்கும். வெட்டி கதைகளோ பாடல்களோ இங்கு இல்லை. ஒரு வரி பாடல் என்றாலும் அதில் ஒரு கருத்து. எடுத்துக்காட்டு ஔவையின் பாடல்கள். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன். இறைவன் இருக்கிறான் என்று நினைத்தாலும் சரி, கதை என்று நினைத்தாலும் சரி, மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற அளவு கடந்த ஆசையினால் நம் முன்னோர்கள் இக்கதையை கூறி மனிதனை நெறிப்படுத்த வாழ்வாங்கு வாழ வழிமுறைகளை கூறியுள்ளார்கள். அழகிய நிலா வானில் தோன்ற சோறு ஊட்டுகிறாள் அன்னை. பாட்டி நிலவினில் வடை சுடுவதாக கூறுகிறாள். இன்று இது கற்பனை. நாளை நிலவில் குடியேறினால் அது நடந்தாலும் நடக்கும். அது ஒருபுறம் இருக்கட்டும். நிலவிற்கு சென்றாலும் வயதே ஆனாலும் உழைப்பின் உயர்வு. பாட்டி வடை சுடுகிறாள். நிலா நிலா ஓடிவா பாடல் சுறுசுறுப்பாக இருக்க நில்லாமல் வா, வழியில் மலை உள்ளது. வழி சொல்லுதல். ஒரு வீட்டிற்கு செல்லும்போது ஏதாவது வாங்கிச் செல்ல வேண்டும். மல்லிகைப்பூ கொண்டு வா. நடுவீட்டில் பொதுவாக வைக்கும்போது எல்லோருக்கும் தெரியும், எடுத்துக்கொள்வார்கள். நல்ல வார்த்தைகளை கூறு. உன்ன நாங்கள் உன்னை நாங்கள் சும்மா அனுப்ப மாட்டோம். பாலும் சோறும் உண்டு விட்டு போ. தோசையம்மா தோசை, அதில் அரிசி மாவும் உளுந்து மாவும் உள்ளது என குழந்தை பருவத்தில் பதிய வைத்தல். இறங்கு வரிசை நான்கு மூன்று இரண்டு ஒன்று அறிதல். அடுத்து ஒரு குடம் தண்ணீர் ஊற்றி ஒரே பூ பூத்தது இப்படி சொல்லும்போது எண்கள் அறிமுகம் மற்றும் நீ எவ்வளவு உழைக்கிறாயோ அந்த உழைப்பிற்கேற்ற பலன்தான் கிடைக்கும் என்று அறிய வைத்தல். பூ பறிக்க வருகிறோம் பாடல். எந்த பூ, எந்த மாதம், நமக்கு உரியதை தேர்ந்தெடுத்தல், எந்த மாதமென திட்டமிடல். காகம் வடை திருடுதல். நீ ஒருவரிடம் திருடினால் மற்றவரிடம் ஏமாறுவாய். வீண் புகழ்ச்சிக்கு ஆளாகாதே. முதலையும் குரங்கும். நாவல் பழத்தை குரங்கு முதலைக்கு கொடுக்கிறது. ஆனால் முதலை அதையே கொல்ல நினைக்கிறது. கூடா நட்பு கேடாய் முடியும். நரி குதித்து குதித்து பார்த்தது, திராட்சை எட்டவில்லை. சீச்சீ பழம் புளிக்கும் என்று ஓடிவிட்டது. கிட்டாதாயின் வெட்டன மர. காகம் கல்லை போட்டு நீர் மேலே வந்ததும் குடித்தது. விடா முயற்சி செய்தால் வெற்றி கிட்டும். முயல் ஆமை. நம்மால் முடியும், ஆமை மெதுவாகத்தானே செல்லும் என்று பிறரை குறைவாக எடை போட்டதால் விரைவாக ஓடும் முயலும் ஆமையிடம் தோற்றது.
பஞ்சதந்திர கதைகள். விஷ்ணு சர்மா என்ற முனிவர் இருந்ததாகவும் அவரிடம் அமரசக்தி என்ற அரசன் தன் மகன்களை சிறந்த முறையில் அரசாள வேண்டும் என்று கூறியதாகவும் சரி என்று கூறுகிறார். பல்வேறு நாடுகளிலும் இக்கதை வேறு வேறு பெயர்களில் காணப்படுகிறது. இந்த நீதி கதைகள் பெரும்பாலும் விலங்குகள் மற்றும் மனிதர்கள் மூலம் நல் ஒழுக்கங்களையும் அரசியல் சூழ்ச்சிகளையும் கற்றுத்தருபவை. பஞ்சதந்திர கதைகள் தமிழ் உட்பட பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஒருங்கே பயன் தரும் வகையில் உள்ளது. நட்பு பிரித்தல், நட்பு உண்டாக்குதல், அடுத்து கெடுத்தல், பெற்றதை இழக்கச் செய்தல், ஆராயாது செயல் தவிர்த்தல். இதை விஷ்ணு சர்மா அந்த மூன்று இளவரசர்களுக்கும் கூறுவதாக கூறப்படுகிறது. நான்கு மாடுகள் ஒற்றுமையாக இருக்கும்போது சிங்கத்தால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நரியின் சூழ்ச்சியால் பிரிந்த பிறகு ஒவ்வொரு மாடாக அடித்து சாப்பிடுகிறது சிங்கம். வலிமையான சிங்கத்தை அதைவிட வலிமை குறைந்த மாடுகள் ஒற்றுமையாக இருக்கும்போது சிங்கத்தால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவல்லவா? நரியின் பேச்சை கேட்ட மாடுகள் உயிரிழந்தன. இதுபோல்தான் நம் ஆடுபுலி ஆட்டமும் முயற்சி செய்து விளையாடும் போது மூணு புலிகளை பதினைந்து ஆடுகள் கட்டிவிடுகின்றன. விளையாட்டா, கதையா, பாடலா, ஏதோ ஒரு கருத்து. நாரதர் ஒரு மாங்கனி கொண்டு வந்து சிவனிடம் தருகிறார். உலகை சுற்றி வருபவர்களுக்கு இக்கனி என்கிறார். அவருக்கு என்ன இரு மாங்கனிகள் கொண்டு வரத் தெரியாதா? இல்லை சிவனுக்கு தான் மாங்கனி கொடுக்கத் தெரியாதா? காரைக்கால் அம்மைக்கு இரு மாங்கனி உடனே தந்தவராயிற்றே. போட்டி ஆரம்பம். முருகன் சிறுபிள்ளை அல்லவா? உடனே மயில் ஏறி பறக்கிறான். முழு முதல் கடவுள் விநாயகர். அவரை வணங்கிதான் எல்லாம் செய்கிறோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் நம் தமிழ் கூறுகிறது. விநாயகர் அம்மையும் அப்பனையும் சுற்றினால் உலகையே சுற்றி வந்ததற்கு சமமென்று அவர்களை சுற்றி வந்து கனியை பெற்றுக்கொள்கிறார். இப்படி அன்னை தந்தையை முழு முதல் கடவுளை வணங்குகிறார். பெற்றோரின் பெருமை அறிவோம். மயில் மீது சென்ற மயிலோன் வருகிறான். மாங்கனியோ அண்ணன் கையில். அவருக்கு கனி கிடைக்கவில்லையே என்ற வருத்தம் இல்லை. ஆனால் போற்றி என்ற போட்டி என்றால் போட்டிதானே. நாம் தானே உலகை சுற்றி வந்தோம். கோபம் வருகிறது, சென்று விடுகிறார். பேச்சு வழக்கில் ஒரு சொல் உண்டு, மனிதன் என்றால் கொஞ்சமாவது ரோசம் வேண்டுமென்று. இது கடவுளாகிய முருகனின் கோபம். சிறு பிள்ளை வேறு, சென்று ஒரு மலையையே பழம் நீ பழனி என்று ஆக்கிக் கொள்கிறார். ஆறுவது சினம், கூறுவது தமிழ். ஔவையின் வரிகள். பிறகு சினம் தணிந்து அம்மையப்பனை வணங்க குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாகும். முதல் முதல் தோன்றிய நிலம் குறிஞ்சி என்பார்கள்.
அந்த முதல் நிலத்தின் தெய்வமாக, தமிழ் கடவுளாக உலகை சுற்றி வந்த உழைப்பிற்கு ஏற்ப பல மலைகளில் ஆறுபடை வீடுகளில் அமர்ந்து மக்களின் மனங்களில் நிறைந்து தன்னை நாடி வந்தோருக்கு நலம் பல செய்யும் கடவுளாக உயர்ந்து நிற்கிறான் முருகன். இருந்த இடத்திலேயே தாய் தந்தையை சுற்றி வந்து வெற்றி பெறும் ஒரு பிள்ளை விநாயகர். ஒரு ஊரையே உருவாக்கி கொள்கிற அளவிற்கு உயர்ந்தவனாய் முருகன். இப்படி இரு பிள்ளைகளும் ஞான பிள்ளைகளாய். இது பக்தி கதைகள் தினமலர். சந்திரன் சாபம். விநாயகப் பெருமானை துதித்தாள் சரஸ்வதி. என் கணவர் வைத்திருந்த வேதங்களை ஒரு அரக்கன் தூக்கிச் சென்று விட்டான். அதை அவர் தேடிச் சென்றுள்ளார். அந்த வேதங்களை நான் சொல்ல நீ எழுது என்கிறாள் சரஸ்வதி தேவி. அதற்காக நாள் குறிக்க சரஸ்வதி தேவி அவருக்கு அபிஷேகம் செய்து தின்பண்டம் கொடுத்து மகிழச் செய்ய குழந்தை விநாயகர் வேதத்தை எழுதாமல் மூஞ்சூறு வாகனத்துடன் விளையாட எழுதவா என சரஸ்வதி அழைக்க, உங்கள் சத்திய லோகத்தை ஒருமுறை சுற்றி வந்து பிறகு ஒரே நாளில் என் பணி முடியும். சுற்றி வரும்போது நாகப்பாம்பு எதிரில் வர மூஞ்சூறு பயந்து ஓட அதன் மீது அமர்ந்து இருந்த விநாயகர் தவறி விழ எதிரே இருந்த சந்திரன் இதை பார்த்து கை கொட்டி கேலி செய்து நகைக்க, என்னை பார்த்து நகைத்த நீ உயிருடன் இருக்கக்கூடாது எனது வலது கொம்பை முறித்து சந்திரன் மீது எரிய சந்திரன் இறக்க உலகம் இருள தேவர்கள் அனைவரும் சந்திரனை மீண்டும் எழச் செய் என வேண்ட என் உருவத்தை கேலி செய்தான். அதன் பலனாக பதினைந்து நாட்கள் வரை பின் பதினைந்து நாட்கள் வளர பின் தேய ஒரு நாள் முழுமையாக மறைந்து விடுவான் என்று கூறினார். கேலி செய்ததால் இச்சாபம் பெற்றான் சந்திரன். பின்பு சந்திரன் விநாயகப் பெருமானை வேண்ட சாபம் நீங்கியது. மற்றொரு வகையாகவும் கூறப்படுகிறது. விநாயகர் ஒரு முறை கைலையில் ஆனந்த திருநடனம் செய்ய அங்கே வந்த சந்திரன் பெருத்த தொந்தி மற்றும் துதுக்கியை தாங்கிக் கொண்டு ஆடுவதை பார்த்து அங்கே வந்த சந்திரன் அவர் ஆடுவதை பார்த்து சிரிக்க அவன் தன்னை பார்த்து சிரித்ததை பார்த்து பிள்ளையார் சாபமிட பின் வருந்திய சந்திரனுக்கு தேயவும் பிறகு வளரவும் கூறினார். தன் தலையில் பிறைச்சந்திரனை சூடிக்கொண்டு பாலச்சந்திரன் ஆனார். ராமன், கண்ணன் இவர்கள் தெய்வங்கள். ஆனாலும் மனிதர்களாக பிறந்தபோது முனிவர்களிடம் அக்கால முறைப்படி குருகுலத்தில் மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து பாடம் கற்றார்கள். குருகுலத்தில் உள்ள முறைப்படி வாழ்ந்தார்கள். அரண்மனைக்கு அழைத்து பாடம் கற்கவில்லை.
ஏகலைவன் மகாபாரதத்தில் வரும் இவன் பிறப்பினால் வேடன். அவன் இருந்த இடம் அஸ்தினாபுரத்துக்கு அருகில் இருந்தது. வில்வித்தையில் தேர்ந்தவனாக வர எண்ணி துரோணர் தான் சிறந்த குரு என அறிந்து வில்வித்தை கற்றுத்தர வேண்ட அவர் சத்திரியர்களுக்கு மட்டுமே கற்றுக் கொடுப்பதால் அவனுக்கு மறுத்துவிட, பின் அவர் என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ எங்கிருந்தாலும் கற்றுக்கொள்வாய் என அனுப்பிவிட, அவரின் வார்த்தைகளை ஏற்று துரோணர் சிலை செய்து அதற்கு முன்பாக வில்வித்தை கற்றான். நாய் குரைக்கும் சத்தம் கேட்க சத்தம் வந்த திக்கை நோக்கி அம்புகளை எய்தான். நாயின் வாயைச் சுற்றி அம்புகள் இருக்க குரைக்க முடியவில்லை நாயால். அந்த நாயைக் கண்ட அர்ஜுனன் துரோணரிடம் சென்று, உலகிலேயே மிகச்சிறந்த வில்வீரன் ஆக்குவேன் என்றீர்கள். இந்த அற்புதத்தை செய்தவன் நிச்சயம் என்னை விட சிறந்தவனாக இருக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம் என்று துரோணரிடம் அர்ஜுனன் கேட்டான். துரோணர் குழம்பிவிட்டார். ஏகலைவன் இருக்குமிடம் வந்தபோது தன்னை போல் ஒரு சிலை, அதன் முன்னே ஏகலைவன். எனக்கு நேரில் வந்து கற்றுத்தரவில்லை, என்னுள் இருந்து கற்றுத்தந்தீர்கள். அப்படியா? சரி, குருதட்சணை கொடு. அர்ஜுனன் சிறந்த வீரன் என்றால் ஏகலைவன் வில்லை தொடக்கூடாது என எண்ணினார். உடனே உன் வலது கை கட்டை விரலை தா. சிறிது கூட தாமதமின்றி கத்தியை எடுத்தான். விரலை வெட்டினான். துரோணரின் காலடியில் வைத்தான். வலது கை கட்டை விரல் இல்லாமல் வில் எய்ய முடியாது அல்லவா? நாலாம் வகுப்பில் ஆங்கில பாடம், அர்ஜுனா the great learner என்ற பாடம். ஆனால் நான் நடத்தும் போது ஏகலைவன் ஆசிரியர் இல்லாமலேயே மிகச்சிறந்த வில்வீரனாக விளங்கினான். The great learner Ekalaivan. ஆனால் நீ தேர்விற்கு பதில் எழுதும்போது அர்ஜுனன் என்றுதான் எழுத வேண்டும். நீ தெரிந்து கொள்வதற்கு கூறினேன் என்பேன். அப்போது அப்படிப்பட்ட மாணவர்கள் இருந்துள்ளார்கள். சிந்திக்காமல் செயல்படக்கூடாது என்பதை விளக்கும் கீரிப்பிள்ளை கதை. இக்கதை பஞ்சதந்திர கதையிலும் உள்ளது, சிலப்பதிகாரத்திலும் உள்ளது. குழந்தை இல்லாத தம்பதி ஒரு கீரிப்பிள்ளையை வளர்க்க பிறகு அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. பின் ஒரு நாள் இருவரும் குழந்தையை விட்டுவிட்டு வெளியில் செல்ல அப்பெண்மணி திரும்பி வருகிறாள். கீரிப்பிள்ளை வாயிலில் வாயிலில் நிற்கிறது. அதன் வாயில் இரத்தம். அப்பெண்மணி குழந்தையை கடித்ததாக நினைத்து கீரிப்பிள்ளையை கொன்றுவிட உள்ளே சென்று பார்த்தால் குழந்தை தொட்டிலில் அமைதியாக விளையாடி கொண்டிருக்கிறது. கீழே பாம்பு இறந்து கிடக்க பாம்பை கொன்று குழந்தையை காப்பாற்றியுள்ளது அக்கீரி. அது தெரியாமல் இப்படி சிந்திக்காமல் செயல்பட்டாள் அப்பெண்மணி.
புருவின் கதை மகப்பேறு, கீழ்ப்படிதல் மற்றும் தன்னலமற்ற தன்மையின் நற்பண்புகள் ஆகியவற்றை விளக்குகிறது. யயாதி மன்னன் தனது துரோகத்தால் சுக்கராச்சாரியாரால் அகால வயதாகிவிடும் என சாபம் பெற, யயாதி தன் முதுமையை ஏற்றுக்கொள்ளும்படி தன் பிள்ளைகளிடம் கேட்க, அவன் பிள்ளைகளில் புரு மட்டும் சம்மதித்து தன் இளமையை தந்தைக்கு கொடுத்து முதுமையை ஏற்றுக்கொண்டான். பல ஆண்டுகள் ஓட புருவின் தியாகத்தால் மகிழ்ந்த யயாதி தனது வாரிசாக புருவை நியமித்து இளமையை மீண்டும் வழங்கி அரசாட்சியை அவனிடம் ஒப்படைத்து காட்டிற்கு சென்று விட்டான். பின்னர் புருவம்சம் குருவம்சம் ஆனது. பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களை உள்ளடக்கிய பரம்பரை இது. இக்கதையினால் தன் தந்தைக்காக யாவரும் விரும்புவது இளமையை விட்டு கொடுக்கிறான் அந்த தியாக மகன். தாய் தந்தை மீது மிகுந்த அன்பு கொண்ட சிரவணன் கதை ராமாயணத்தில் உள்ளது. தாய் தந்தைக்கு கண் தெரியாது, வயதும் ஆகிவிட்டது. தாய் தந்தைக்கு சேவை செய்வதை மிகுந்த அக்கறையுடன் செய்தான். ஒரு மூங்கில் கம்பில் இரண்டு பக்கமும் கயிற்றில் பிரம்பு தட்டு அமைத்து அதில் தனித்தனியாக அவர்களை அமர வைத்து அவர்கள் ஆசைப்பட்ட தீர்த்த யாத்திரைக்கு புறப்பட்டான். அப்படி ஒரு மகன் இருந்தான் அப்போது. இப்படி சீரிய வாழ்க்கை வாழ நிறைய கதைகள் நம் இந்திய திருநாட்டிலும் தமிழ் மொழியிலும் உள்ளது. அவற்றில் உள்ள நீதிகளை அறிவோம். வணக்கம், நன்றி.